தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தற்போது வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையில் coimbatore மாநகராட்சி சார்பில் மழையால் ஏற்படக்கூடிய அவசர நிலைகளை சமாளிக்க அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து தீவிரமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றன. மாநகராட்சியின் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மற்றும் மத்திய மண்டலங்களில் மழைநீர் தேக்கம் ஏற்படும் பகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் நீர் வெளியேற்றம் செய்ய தேவையான கூடுதல் மின்மோட்டார்கள், மரம் அறுக்கும் இயந்திரங்கள் ஆகியவை தயாராக வைக்கப்பட்டுள்ளன. மேலும் மழையால் சேதமடைந்த சாலைகள் செப்பனை மூலம் விரைவாக சீரமைக்கப்படுகின்றன. மழைநீர் தேக்கம் குறைய சாலைகளின் இருபுறங்களிலும் உள்ள வடிகால்களில் பக்கவாட்டில் சிறிய துளைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுகாதாரத்துறை சார்பில் மழையால் பாதிக்கப்படும் பகுதிகளில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படுவதுடன் தேவையான இடங்களில் மருத்துவ முகாம்கள் ஏற்பாடு செய்ய தயாராக உள்ளன. மழை தொடர்பான பொதுமக்களின் புகார்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்க அவசர கட்டுப்பாட்டு மையம் மற்றும் மண்டல வாரிய உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அவசர தொடர்பு எண்கள்: மாநகராட்சி பிரதான அலுவலக அவசர மையம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 மூன்று பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு மூன்று, வாட்ஸ்அப் எண் எட்டு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் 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 இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மண்டல வாரிய உதவி எண்கள்: வடக்கு மண்டலம் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஐந்து ஒன்பது எட்டு பூஜ்ஜியம், மேற்கு மண்டலம் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று, மத்திய மண்டலம் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஐந்து ஒன்பது எட்டு இரண்டு, தெற்கு மண்டலம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு ஒன்று ஒன்று நான்கு, கிழக்கு மண்டலம் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஐந்து. மழை தொடர்பான எந்தவொரு அவசர சூழ்நிலையிலும் மேலே குறிப்பிடப்பட்ட எண்களில் தொடர்பு கொள்ளுமாறு kovai மாநகராட்சி நிர்வாகம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது.